உலகெங்கும் வாழும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனோட பணியாக இருக்கும் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம இப்ப சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீடைலாக பார்க்க போகிறோம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி சுக்கிரன் ஆவார் அதே போல சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகம் ஜாதகத்துல நல்ல வலு பெறும் பொழுது பணம் ரீதியான பொருளாதார ரீதியான உறவுகள் ரீதியான அனைத்து விதமான சந்தோஷங்களையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா அனைத்து விதமான சந்தோஷங்கள் வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையான்னு பார்க்கணும்னா உங்க ஜாதகத்துல சுக்கரோடைய அமைப்பை பார்க்கணும் அதே போல உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு கொடுக்கக்கூடியவரும் சுக்கிர பகவான் தான் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் செக் பண்ணும் அப்ப அந்த மாதிரி கோச்சாரத்துல சுக்கிர பகவான் ஒவ்வொரு முப்பது நாளுக்கு ஒரு தடவையும் ஒரு ராசிக்கு பயிற்சி ஆவார் அந்த ஒரு மாத காலகட்டம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பயணம் கொடுக்க போகுது அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன தீமைகள் என்ன என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் அன்பர்கள் சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாத்திலையும் ஜெயிக்கணும் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம தான் முதலாளாக இருக்கும் உதவி பண்றதுலையும் முதலாளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் அதே மாதிரி ரொம்ப கண்ணியமா ரொம்ப கட்டுப்பாடுடன் வழி நடத்தக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வர்த்தா உங்க ராசிக்கு மூணாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் அதிபதி சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு அடுத்த ஒரு மாத காலம் இந்த இடத்துல இருந்து பழகிறார் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி இருக்கானா ஆமா ராசியிலே கேது அதனால ஒரு மனக்குழப்பம் இருக்குமானா இருக்கும் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில சில விஷயங்கள் செய்யலாம் சில விஷயங்கள் செய்யக்கூடாது அது என்னென்ன அப்படின்னா லிஸ்ட் அவுட் பண்ணப்போம் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் அப்ப பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்போ பாக்கியம்னா என்ன முதல் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு முக்கிய மிக முக்கியமானது படிப்பு கல்வி அப்ப அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க அந்த கல்வியை போது என்னன்னா அந்த சனி ராசியில் கேதுலாம் என்ன பண்ணும் அப்படின்னா கல்வியை கொடுக்கும் இல்ல ஒரு டிகிரி படிக்கணிங்க வச்சுக்கோங்க அந்த டிகிரி படிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக முயற்சிகளை செய்யணும் வேற ஒண்ணும் கிடையாது இப்போ கடந்த காலத்தில் ரொம்ப ஈஸியா கிடைச்சிருக்கும் சில பேருக்கு ஆனா இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் செய்யணும் இப்ப வெளிநாடுவே படிக்கணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பா ஒரு பணம் கடன் வாங்காம கிடைக்காது இல்ல ஒரு வாழ் ரிஜெக்ட் ஆகாம உங்களால அது கிடைக்கவே கிடைக்காது நீங்கள் அதையோ ரிஜெக்ட் ஆகிடுச்சு எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை போல இருக்குது எனக்கு படிக்கிறதுக்கான தகுதி இல்லை போல இருக்கு எனக்கு படிக்கிறதுக்கான பிராப்தம் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்தால் மட்டுமே அந்த பாக்கியத்தை அடைய முடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம் அப்போ திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறீங்க ஒன்றும் இல்லை சாதாரணமாக சின்ன சின்ன லெவல்லேருந்து எடுத்துக்கோமே ஒரு காதல் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க அந்த காதல் சக்சஸ் அடையுமான்னு கேட்டால் சக்சஸ் அடைஞ்சிரும் ஆனால் அதுக்கப்புறம் சில சில சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும் சில நேரத்தில் பிரேக்கப் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது அதை எல்லாமே தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சுக்கிர பவன் கண்டிப்பாக செய்வார் நீங்கள் என்ன பண்ணணும் கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்கு சரிங்களா அந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னவே என்னென்னா நீங்கள் கொஞ்சம் மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்க அது இல்லாமல் நீங்கள் உங்கள் ஈகோவை விட்டுட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தீங்கன்னா அந்த காதல் வெற்றி அடைவாங்க அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈகோனால தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் நான் போய் பேசினாதான் சரியாகுமா நான் போய் பேச மாட்டேன் என் மனைவி கிட்டே நான் பேச மாட்டேன் கணவர்கிட்ட பேச மாட்டேன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனியில அதிகமாக இருக்கும் கடந்த காலகட்டத்தில் இருந்தா கூட தெரியாது மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவாங்க ஆனால் அந்த அஷ்டம சனி ராசியிலே கேது வரும்போது அந்த பிரச்சனைகள் அப்போ என்ன பண்ணு நீங்கள் கொஞ்சம் இறங்கி தான் போயாகணும் அங்கே இறங்கி போகும்போது கூட சொல்லுவாங்க பாரு முதல்ல அவர் ரொம்ப திம்பல இருந்தார் இப்போ பாரு இறங்கி வர அளவுக்கு வந்துட்டாரு அது சொல்லட்டும் தப்பு கிடையாது ஒரு மனைவிக்காக கணவனுக்காக குழந்தைக்காக நீங்கள் இறங்கி ஒரு தப்பே கிடையாது அப்படி இறங்கி போலன்னா பிரச்சனைகள் அதிகமாகும் அந்த பிரச்சனைகள் அதிகமாகாமல் அந்த இறங்கி போனாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்போ கணவன் மனைவி பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு மாதமாக இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் இருக்கப்படும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் இந்த சுக்கிரன் கொடுப்பாரு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா பலமாக இருக்கும் தான் திருமணம் நடந்தால் சிறப்பு அப்போ அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பேச்சுங்க அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பாக்யஸ்தானத்திலே இருக்கார் சுக்கிரன் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமண யோகத்தை கொடுத்தே ஆகணும் அது என்ன ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி இருந்து நாற்பது வயசு கூட வச்சுக்கோங்க சரிங்களா சில பேர் நிறைய வயசுலாம் இருக்காங்க அவங்களாம் விட்டுருங்க சரிங்களா உங்களுடைய இதை பார்ப்போம் அப்படி பார்க்கும்போது அந்த அப்ப நீங்க என்ன பண்ணணும் இப்ப போய் ஒரு நல்ல ஜோசியத்தை பார்த்து என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா எல்லாருக்குமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்கு வாய்ப்பு இருக்கு வீடு இருக்கு வண்டி இருக்கு நல்ல வேலை இருக்கு ஆனா கல்யாணம் ஆகுது ஏன் அடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் அந்த தோஷங்கள்ல நிவர்த்தி ஆகக்கூடிய தோஷங்கள்லாம் கண்ண காட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த அஷ்டம சனில எப்பயும் நடக்கும் ஏன்னா நாலு பேர் கல்யாணம் ஆகும்போது நாலு பேர் சொல்லுவாங்க என்னப்பா உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகல உன் பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் எல்லா ஊரில் இருக்க பசங்கெலாம் கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்த பொண்ணுக்குலாம் கல்யாணம் ஆயிடுது பார்த்த எல்லாம் கல்யாணம் ஆயிடுது உங்களுக்கு மட்டும் உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லும் போதா நீங்கள் அதிகமான முயற்சிகளை எடுப்பீங்க அந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து உங்கள் ஜாதகத்துல கூடிய பிரச்சனைகளை பார்த்து தீர்த்து கொள்வதற்கான ஒரு நேரம் அது பரிகாரங்களாக இருக்கலாம் வழிபாடா இருக்கலாம் அதெல்லாம் செய்யும் அதே போல இடம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு அப்ப இடம் விற்கலாமா சார் இடம் விற்கலாம் வீடு விற்கலாமா வீடு விற்கலாம் ஆனா நீங்க எதிர்பார்த்த விலைக்கு போகாது அது மட்டும் நான் வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியம் தான் சார் சுக்கரன் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க இது மட்டும் நடக்காது ஏன்னா உங்க ராசியிலே கேது பகவான் இருக்காரு அப்ப ஏதோ ஒரு மன உளைச்சல் ஆகணும் அஷ்டம சனி வேறு ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்ததுலாம் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணியிருக்கு அப்போ நீங்கள் போய் பேசும்போது என்ன ஆகும் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஒரு இடம் சொல்கிறீங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க நாலு லட்சத்துக்கு கொடுங்க ஐயோ எனக்கு ஒரு லட்சம் லாஸ் ஆகுது இந்த ஒரு லட்சம் லாஸ் ஆகுதுன்னா என்ன எப்படி விற்கிறது என் கடனை எப்படி தீக்கிறதுலாம் யோசிப்பீங்க அதை யோசிக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அதை விற்றுட்டு இருந்து வெளில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கங்க அதனால உங்களுடைய மிகப்பெரிய கடன் குறையலாம் நாலு பேர் சொல்லலாம் ஐயோ நீ இடம்லாம் வச்சிருந்த வித்துட்டியப்பா காரெல்லாம் வச்சுட்டே வித்துட்டியப்பான்னு சொல்லுவோம் அதை பத்தி கவலைப்படாதீங்க உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை பாருங்கள் கொஞ்சம் கௌரவம் பார்க்காதீங்க ரொம்ப முக்கியம் இந்த சிம்ம ராசிக்கே என்னென்னா நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் அது மாதிரி இல்லாமல் அதை யோசிச்சிங்கன்னா சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய சுக்கிரப்போ அண்ண வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான பாக்கியங்களும் கொடுப்பாரு அதை எந்த டவுட்டும் கிடையாது போய் படிக்கிறது வெளிநாட்டிலே படிச்சு வேலை இல்லாமல் இருக்குன்னு வேலை வாய்ப்பு கிடைச்சோம் ஆனால் எதிர்பார்த்த நீங்க சம்பளம் கிடைக்காது எதிர்பார்த்த உங்களுக்கான அந்த நீங்க படிச்சதுக்கான ஒரு வேலை கிடைக்காம கூட இருக்கலாம் ஆனால் அது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வருத்தப்பட்ட ஐயோ நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டு தேவையில்லாம யோசிக்காதீங்க கிடைச்ச வேலையை ஒன்று எடுத்திருக்கேன் முதல்ல ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் அது டவுட்டும் கிடையாது அதை உத் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அது நம்ம பிளான் பண்ணுறது நல்லது அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க வேலை போகுது அப்படின்னா கண்டிப்பாக உடனே மாறி இருக்கீங்க வேலையில் பிரச்சனை இருக்குது ஆஃபீஸை தொல்லை பண்ணுறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணிருங்க ஐயோ இல்லை எனக்கு இதுதான் சம்பளம் எனக்கு இதுதான் வேலை நான் இங்கே தான் வேலை பார்க்கணும் என் ஒய்ஃப் இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க நாங்கள் செட்டிலைட் அந்த மாதிரி யோசிக்காதீங்க நீங்களாம் மாறிட்டீங்கன்னா சேஃப் மாறும் மாறும்போது வேற கம்பெனில கொஞ்சம் கம்மியா சம்பளம் கொடுக்குறாங்க அது எடுத்துக்கோங்க இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு பொசிஷன் கம்மியா இருக்கு அது எடுத்துக்கங்க இந்த அஷ்டம சனில இதெல்லாம் நடக்கும் ஆனா அந்த வாய்ப்புகளை தடுக்க மாட்டார் இந்த சுக்கிர அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்க பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு சிறப்பு வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்றீங்க உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க அவங்கன்னா ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையை எடுத்துக்க இல்ல எனக்கு வந்து அங்க ஸ்டே கொடுக்கல அங்க வந்து நல்ல சம்பளம் கிடைக்கல அங்க போனா எனக்கும் இங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒன்னாதான் இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க நீங்க அங்க போனால் டெவலப் ஆயிருவீங்க அதுல எந்த டவுட்டும் கிடையாது நீங்க இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் யோசிச்சு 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 அயோ நடக்கல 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 எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்ப அந்த முயற்சிகள் செய்யுங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ஆனா அதுல ஒரு முயற்சி அதிகமா இருக்கணும் தடைகள் வரதான் செய்யும் அந்த தடைகளை தகர்த்து எரிந்து நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் வாழ்க்கையில மிகப்பெரிய வளத்தை கண்டிப்பா சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்கப்படுறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னு இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமா இருக்காரு அதே போல் என்ன தசாபுத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல் நோட்டில் எழுதாமல் இருக்க எனக்கு நோட்டு தொலைஞ்சி போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புல் வந்து கிரகம்லாம் என்ன நட்சத்திரம்லாம் என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது விடைபெறுவது பீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோ பவன்